இந்தியாவை அச்சுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு குண்டுவெடிப்பு நேற்று டெல்லியிலே நடந்தது. முன்னூற்றி ஐம்பது கிலோ வெடிமருந்து மற்றும் ஏகே நாற்பத்தி ஏழு ஃபார்ட்டி செவன் மற்றும் டாக்டர் வீட்டில் தோண்டப்பட்ட பயங்கரமான ஆயுதங்களோடு தீவிரவாத இயக்கத்தின் தொடர்பு இருப்பதாக நாடு முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பதிமூன்று பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் இருபது பேர் அபாயகரமான நிலையில் ஐசியூ இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் சிலருடைய உடல்நிலை மிக கவலைக்குரிய ஒன்றாக, கவலைக்கிடமானதாக இருப்பதாகவும் கூட டெல்லியிலிருந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. ஜம்மு காஷ்மீருடைய இந்த முன்னூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் அல்ல என்பதும் அமோனியம் நைட்ரேட் என்கின்ற அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உச்சபட்ச நிலை வெடிமருந்து என்றும் முதற்கட்ட தகவல் தெளிவாக்கி இருக்கிறது. இந்த வாடகை வீட்டில்தான் முன்னூற்றி ஐம்பது கிலோ வெடிமருந்துகளை கைப்பற்றப்பட்டதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் தன் செய்தியில் உறுதிப்படுத்துகிறது. அமோனியா நைட்ரேட் அத்தோடு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி ஒன்று, கை துப்பாக்கி மூன்று, மேகசின்கள் மற்றும் இருபது டைமர்ஸ், ஒரு வாக்கி டாக்கி உள்பட பல வெடிப்பொருள்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறை கூறுகிறது. ஃபரிதாபாத் காவல்துறை செய்தி தொடர்பாளர் இந்த நடவடிக்கையின் போது நகர காவல்துறையினரும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. காஷ்மீர் தடை செய்யப்பட்ட ஜெய்ஷ் முகம்மது பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவாக அக்டோபர் இருபத்தி ஏழுல ஸ்ரீநகரில் போஸ்டர்களை ஒட்டியதாக கூறப்பட்ட குற்றச்சாட்டில்தான் யூபி சஹாரான்பூரில் காஷ்மீரி மருத்துவர் டாக்டர் ஆதில் அகமது ரத்தார் கைது செய்யப்பட்டார். திங்கட்கிழமை மதியம் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஃபரிதாபாத் காவல்துறை ஆணையாளர் மற்றும் டாக்டர் ரத்தாரிடம் விசாரணை நடத்தியதாக முதற்கட்ட தகவல் தெரிவித்தது. அந்த தகவல்கள் டாக்டர் முசம்மில் ஷக்கீல் டாக்டர் ரத்தரிடம், அதாவது ஆதில் அகமது ரத்தர், இவர்கள் இருவரும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் புல்வாமாவை சேர்ந்தவர்கள் என்றும் ஃபரிதாபாத்தில் உள்ள அல் ஃபலா மருத்துவமனையில் பணிபுரியும் மற்றொரு மருத்துவரிடம் தெரிவிக்கின்றது. அவர்கள் அங்கே மூன்று மாதங்களுக்கு முன்பு தௌஜ் கிராமத்தில் வீட்டை வாடகைக்கு எடுத்திருந்த டாக்டர் ஷக்கீல் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு ஒருங்கிணைந்த சோதனையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சோதனையில் சில ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்ட ஆர்டிஎக்ஸ் அல்ல, அது அமோனியம் நைட்ரேட் என்றும் காவல்துறை ஆணையாளர் உறுதி செய்திருக்கிறார். தற்போது ஆயுத சட்டம் மற்றும் ஊப்பா ஆகியவற்றின் கீழ் இங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். டெல்லிக்கு மிக அருகில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்த வெடிப்பொருள் நோக்கம் இப்பொழுது என்ன என்பதும் இன்னும் விசாரணையில் புலனாகவில்லை. விசாரணையை வேறு ஒரு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்த சாந்தினி சவுக்கினுடைய வர்த்தகர் சங்க தலைவர் சஞ்சய் பர்கவா இந்த பயங்கரமான வெடிச்சத்தத்தை கேட்டதென்றும் அதன் அதிர்வலைகள் எழுநூறு முதல் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரை உணரப்பட்டதாகவும் ஒரு எர்த்துக்வாக் என்று சொல்லக்கூடிய நில நடுக்கம் போன்ற கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையை தான் கண்டதாகவும் பல உடல்கள் சாலைகளில் சிதறி கிடந்ததாகவும் ஒருவருடைய கையும் மற்றொருவரின் தலையும் கிடந்தது என்றும் அவர் அதிர்ச்சி விலகாமல் தன் கருத்தை பதிவு செய்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தில் டாக்டர் ஆதில் அஹ்மத் ரத்தார் கைது செய்யப்பட்டு இந்த விசாரணையின் தொடர்ச்சியை நாம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் ரெய்டு நடத்திய போது நாட்டை உலுக்கிய அளவில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று கிலோ இரண்டரை டன்களுக்கு மேற்பட்ட மோசமான வெடிப்பொருட்கள் பதேப்பூர் என்ற இடத்தில் அங்கே எடுக்கப்பட்டிருப்பதாகவும் பெண் டாக்டர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஷஹின் என்ற அவருடைய பெயர் தற்போது தெரிய வந்துள்ளது. காரிலே ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பெண் டாக்டர் இந்த ரெய்டில் சிக்கியிருப்பது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மத பதட்டத்தை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்தார் என்றும் சில செய்திகள் குறிப்பிடுகிறது. டாக்டர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இன்னும் முடிவுகள் வரவில்லை. இந்த சதித்திட்டம் பாகிஸ்தானில் தீட்டப்பட்டு காஷ்மீர் உள்ளவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகங்கள் வெளியாகியிருக்கிறது. டாக்டர்கள் தங்களது தீவிரவாத செயல்களில் கூட்டு சேர்ந்ததில் இமாம் ஒருவரையும் பங்காளியாக இணைத்திருக்கிறார்கள் என்ற அதிகபட்ச தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. படித்தவர்கள் தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்பு வைத்திருப்பது பாதுகாப்பு மற்றும் விசாரணையில் பெருத்த ஏமாற்றத்தையும் பெரும் சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சாமானியர்களை தாண்டி உயர்ந்த நிலையில் இருக்கும் மருத்துவர்களை தீவிரவாதிகள் மனமாற்றம் செய்து இந்த பயங்கர சம்பவத்திற்கு அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. பாகிஸ்தான் ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்போடு தொடர்பில் இருந்த அவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். ஆதில் அகமது ரத்தோரின் காதலி டாக்டர் ஷாக்கின் உத்தரப்பிரதேச தலைவர் லக்னோவை சேர்ந்த இவர் ஹரியானாவில் தோஜ் நகரில் உள்ள அல் ஃபலா மருத்துவக் கல்லூரியிலே பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முசம்மில் சக்கீல் காஷ்மீரை சார்ந்தவர். இவரும் தீவிரவாதிகளோடு தொடர்பில் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஹரியானா மற்றும் நாடு முழுவதும் டெல்லியில் நடைபெற்ற செங்கோட்டை ரெட் ஃபோர்ட்டில் நடைபெற்ற இந்த தாக்குதல் பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லி கார் வெடிப்பு செங்கோட்டை சதி வெறும் கல் இரும்பு மீதான தாக்குதல் அல்ல. பாரதிய ஜனதா பரபரப்பான குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டினூடே பாரதிய ஜனதா இந்திய பொருளா பெருமை மற்றும் இறையாண்மையின் மீதான தாக்குதல் இந்தியாவின் மையப்பகுதி தாக்கும் ஒரு தீய சதித்திட்டத்தின் ஒரு பகுதி. பிரதமர் மோடியின் கண்காணிப்பில் அத்தகைய சதித்திட்டங்கள் மூலம் விடுவதற்கு முன்பே இறந்து விடுகின்றன என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா இந்த முறை பயங்கரவாதம் தலைப்பாகை அணியவில்லை அல்லது கிழிந்த பையை எடுத்துச் செல்லவில்லை. அது வெள்ளை கோட் அணிந்திருந்து தெரு குற்றவாளிகள் அல்ல, படித்த தீவிரவாதிகள் அமைதியை குலைக்க தயாராகி வருகிறார்கள். அதோடு காங்கிரசினுடைய அலட்சியம்தான் இதற்கு காரணம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குஜராத் ரிக்ஷின் சதித்திட்டம் ஜிஹாதுக்கு அறிவியலை ஆயுதமாக பயன்படுத்தும் தீவிரவாத நிபுணர்களின் அதே பாணியை அம்பலப்படுத்தியது என்றும் பாஜக கூறுகிறது. ஏடிஎஸ் அதை அகற்றியது. யூபிஏ ஆட்சியின் கீழ் இது போன்ற அச்சுறுத்தங்கள் கட்டுப்படுத்தப்படாமல் வளர்ந்தன என்றும் காங்கிரஸ் கட்சியின் மீது பாரதிய ஜனதா கடும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. அதோடு நிற்காமல் இந்து பயங்கரவாதம் என்று கூட சொல்ல துணிந்தார்கள். ஜிஹாதிகளை குறைத்து மதிப்பிடும் அதே வேளையில் தேச பக்தர்களையும் காங்கிரஸ் அரக்கன்களாகியது. பாஜக தேசியவாதத்திற்கு கண்ணியத்தை மீட்டெடுத்தது. காங்கிரஸ் அதை குற்றவாளியாக்க முயன்றதாக சொல்லப்படுகிறது. பிரதமர் மோடியின் கீழ் நிறுவனங்கள் சுதந்திரமாக அச்சமற்றதாக வலுவூட்டப்பட்டதாகவும் பாஜக கூறுகிறது. இங்கே இப்படி குண்டுவெடித்து சில மணி நேரத்தில் அரசியல் தாண்டவமாடுவதும் இந்தியாவின் மிகப்பெரிய துரதிர்ஷ்டமாகவே நாம் பார்க்க முடியும். பயங்கரவாதிகளை அழிப்பதற்கு அனைவரும் சாதி, மதம், இனம், மொழி, வர்க்கம், அரசியலை தாண்டித்தான் செயல்பட வேண்டும். ஆனால் இங்கே அரசியல் சூர்கொண்டு எழுவதும் கவலைக்குரிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக ஜெய்சி முஹம்மது அல் பதர், ஹர்கத்துல் முஜாஹிதீன், அல் நூர் போன்ற கடும் போக்கு பாகிஸ்தானுடைய பயங்கரவாத இயக்கம் ஒரு வலைப்பின்னலை நடத்தியிருக்கலாம். சமீப காலமாக இந்தியாவுக்கு எதிரான மிகப்பெரிய சதி சர்வதேச அளவிலே பங்களாதேஷில் நடைபெற்றது. அதே போன்று பாகிஸ்தான், சீனா எல்லை இந்த பகுதிகளிலும் இருப்பதை நாம் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் மையப்படுத்தி தான் இந்த தாக்குதலை நாம் பார்க்க வேண்டியதே அல்லாமல் வெறும் ஒரு நிலையாக பார்ப்பது அறிவுசார் தளத்தில் ஏற்புடையதல்ல. டெல்லியிலிருந்து நமது செய்தி பிரிவின் மாற்று குரலுக்காக நன்றி.